என் லைஃப்ல இவ்வளவு துயரத்தை கண்ணு முன்னாடி இன்னைக்கு பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளவு ஆசைகளோடு ஒரு வாட்டி அவர் பாத்திடமாட்டோமோ அப்படிங்கிற ஆசையோட எல்லாரும் மாறியும் நானும் அங்கே போயிருந்தேன். முதல கூட்டம் கம்மியா தான் இருந்தது. தீற்றென நிறைய கூட்டம், ஆறாவாரமா ஜாலியா தான் இருந்துச்சு. ஆனா நேரம் நேரம் ஆக எல்லாரும் கூட்டத்தை நெருக்க ஆரம்பிச்சாங்க. விஜய் அவர் வாகனமும் வந்தது. வாகனம் நகர நகர விஜயை பார்க்கணும் ஆசையில எல்லாரும் நகர ஆரம்பிச்சாங்க. இதனால தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு நினைக்கிறேன். குழந்தைகளை ஏன் கூட்டிட்டு வந்தாங்க? நிறைய பேர் தெரியலான அப்பா தூக்கி காட்டறேன்னு தன் மகள்கள் கிட்ட சொல்லறத பார்க்க முடித்தது. நான் கண்முன் பார்க்கவே நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. கரண்ட் கட் பண்ணிட்டாங்க. அதனால அவர் பேசுவது எதுவும் கேட்கவில்லை. அதனால் எல்லாரும் முன்னாடி போனா பேசுவது கேட்கும் என்று முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் கடைசில நிறைய பேர் வந்தாங்க. அதற்கு முன் யாரும் அவ்வளவா இல்ல. சில பேர் பேனர் மேல ஏறுனாங்க. ஆன போலீஸ் கண்டுக்கவே இல்லை. யாருக்காக வருத்தப்படுறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டவங்களுக்காகவா, இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுக்காகவா, என்ன சொல்ல. இனிமேல் தயவு செய்து இதுபோல் கூட்டம் வரும் இடத்தில் நிகழ்வில் யாரும் பங்கேற்க வேண்டாம்.